2000 ரூபாய் 2000 ரொம்ப சூப்பரா இருக்கு நம்ம டாப் பண்ணின சைஸ் இல்ல இருக்கு இல்ல ரொம்ப சூப்பரா இருக்கு ரைஸ் 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்கு 3000 4000 750 1750 500 925 ரூபாய் கேபி 700 ரூபாய் புட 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 700

ಆರ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಆರ್ನೂರು ಕಲ್ಲರ್ ಇದೆ ಇಲ್ಲ பாபா 450 ரூபாய் 1450 ரூபாய் 450 400 ரூபாய் 400 ரூபாய் 1400 ரூபாய் யாருக்கும் ஒச்சில்ல நீங்கமா 1400 ரூபாய் ஐட்டம் சூப்பரா பர்றறப்பா என்ன சூப்பரே சூப்பரே 400 ரூபாய் 1400 ஐட்டம் ஃபைன்டாப்பா சூப்பரா கிடி ரே 1400 ரூபாய் 1400 900 1400 மூது

சவரத நானூறு ஐம்பத்தி ஐநூறு ரூபாய் நானூறு ரூபாய் புடிங்க சவர்தான் வெங்காயம் பாருங்க